Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு ஓப்பன் சீக்ரெட்டாக ஒன்று இருந்தது. இனிமேல் அதுவும் க்ளோஸ்டான சீக்ரெட்டாக தான் ஆக போகிறது. சீக்ரெட்டே இல்லை அப்படின்னு தான் ஆக போகுது. சொல்லப்போனால் ஓப்பன் சீக்ரெட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, பொதுவாக ஒரு கட்சியில் அடுத்த கட்ட தலைவர்கள் யார் அப்படின்னும் போது சில பேர்களை நம்ம குறிப்போம். பட் அடுத்த தலைவராக வரப்போவது யார் அப்படின்னா அதுலேயும் ஒரு 4-5 பேர் சொல்லுவோம். ஒரு சில கட்சிகளில் மட்டும் சர்வ நிச்சயமாக இன்னார் தான் அடுத்த தலைவராக வரப்போகிறார் அப்படின்றத அடித்து சொல்லலாம். உதாரணமாக பாஜகவை பொறுத்த வரைக்கும் ஒருவேளை annamalai அவர்கள் மாற்றப்பட்டால் யார் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னும் போது ஒரு 4-5 பேர் நம்மளோட மைண்டில் வந்துட்டு வந்துட்டு போகும். இவர்களாக இருக்குமோ அவர்களாக இருக்குமோ அப்படின்ட்டு. சில சமயம் எதிர்பார்ப்பவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்காம புதுசாக ஒரு நபரையும் வாய்ப்பு கொடுத்து பாஜக தலைவராக அமர வைத்திருக்கிறார்கள். சொல்லப்போனால் எல் முருகன் அவர்களெல்லாம் அந்த லிஸ்ட்லேயே இல்லாமல் திடீர்னு வந்து தலைவராக சிறப்பாக செயல்பட்டவர் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அதிமுகவை பொறுத்த வரைக்கும் jayalalitha இருக்கும் வரை அவர்தான் நிரந்தர பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. jayalalitha மறைவுக்கு பிறகு யார் வருவாங்க அப்படின்னு ஒரு மிகப்பெரிய போட்டியை நடந்து அதில் இப்பொழுது பழனிசாமி அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். ஒருவேளை அவருக்கு பிறகு யார் வருவார் அப்படின்ற கேள்விக்கு நம்மளால் நினைத்து கூட பார்க்க முடியவில்லை. நிச்சயமாக ஒரு புதிய முகம்தான் வரப்போகிறது அப்படின்னு தெரியும். ஆனால் திமுக கட்சியை பொறுத்த வரைக்கும் கருணாநிதி அவர்கள் இருக்கும்போதே அடுத்தது stalin தான் அப்படின்றது உறுதியாகிவிட்டது. அதே மாதிரி stalin உக்கு அப்புறம் udhayanidhi, udhayanidhiக்கு அப்புறம் இன்பநிதி அப்படின்ற அளவுக்கு அடுத்தடுத்த கட்ட தலைவர்களை திமுக ரெடியாக உருவாக்கி வச்சிருக்கு. அண்ட் அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பெண்ணுரிமை பேசுகிற திமுக பெண் வாரிசுகளுக்கு முன்னுரிமை கொடுப்பதை விட udhayanidhiயோட பொண்ணுக்கு வந்து முன்னுரிமை தப்பித்தவரை கூட கொடுக்க மாட்டாங்க, இன்பநிதிக்கு தான் கொடுப்பாங்க, பசங்களுக்கு தான் மன்னர் ஆட்சி போல முன்னுரிமை கொடுப்பாங்க அப்படின்ற குற்றச்சாட்டும் ஒரு பக்கம் இருக்கிறது. ஜென்ரலாகவே எல்லாரும் வந்து பரபரப்பாக பேசி கொண்டிருந்த விஷயம் udhayanidhiக்கு எப்போது துணை முதல்வர் பதவி கொடுக்க போறாங்க அப்படின்றத கேட்டிருந்தோம். நம்ம பலமுறை சொன்னதுதான், udhayanidhi அவர்கள் அரசியலுக்கு வரமாட்டேனே சொன்னபோது அவர் அரசியலுக்கு வந்தார். பதவி வாங்க மாட்டேன்னு சொல்லும்போது இளைஞர் அணி பதவியை பெற்றார். எம்எல்ஏ ஆக மாட்டேன்னு சொன்னார். ஆனால் எம்எல்ஏ ஆகிட்டு இப்போ மினிஸ்டராகவே உட்கார்ந்து விளையாட்டுத்துறை மினிஸ்டராக வந்து சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். பட் அதே சமயம் துணை முதல்வர் ஆவாரா udhayanidhi அப்படின்ற கேள்வி இருந்தது. stalin அவர்கள்கிட்டயே அந்த கொஷினை வந்து கேட்டிருந்தாங்க. stalin அதற்கு காலம் இன்னும் கனியவில்லை அப்படின்னு கலைஞர் மாதிரியே ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக ஒரு பதில் சொல்லிட்டு போயிருந்தார். ஸோ நம்மளோட சேனல்லே வீடியோ போட்டிருந்தோம், udhayanidhi அவர்களுக்கு காலம் எப்போது கனியும் அப்படின்ற கேள்வி நம்ம கேட்டிருந்தோம். ஒருவேளை stalin அவர்களுக்கு டிலே பண்ணது போல udhayanidhi stalin அவர்களுக்கும் அந்த பதவி அப்படின்றது டிலே ஆகுமா அப்படின்ற கேள்வியை நாம் எழுப்பியிருந்தோம். இப்போது லேட்டஸ்ட்டாக தமிழக அரசியலில் ஏற்பட்டிருக்கிற டெவலப்மெண்ட்டை பார்த்தா இல்லை, நிச்சயமாக ரொம்ப ரொம்ப சீக்கிரமே அமைச்சர் udhayanidhi அப்படின்றது மாண்புமிகு துணை முதல்வர் udhayanidhi ஆவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு தான் தோணுது. காரணம், இதுக்கு முன்னாடி வந்ததெல்லாம் வந்து அரசல் புரசலான பத்திரிகை செய்திகளை வச்சு கிளம்பியிருந்த ரூமர்ஸ் வச்சு தான் பேசியிருந்தோம். பட் முதல் முறையாக திமுக சார்பாகவே ஒருத்தர் கருத்து சொல்லியிருக்காரு. ஸோ அந்த கருத்தை நாம் நிச்சயமாக சாதாரணமாக கடந்து போய் விட முடியாது.
திமுக சார்பாக யாரோ ஒரு பேச்சாளரோ இல்லை ஒரு பதவியில் இருப்பவரோ பேசவில்லை, அமைச்சராக இருக்கிறவரே பேசியிருக்காரு. ராமநாதபுரத்துல வந்து ராஜகண்ணப்பன், அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்கள் பேசும்போது துணை முதல்வர் உதயநிதி அப்படின்ட்டு குறிப்பிட்டு பேசியிருந்தாரு. திடீர்னு அவர் என்ன ஜெர்க்காடினார் தெரியல, ஐயோ துணை முதல்வர்னு நான் சொல்லிட்டேனே, இல்லை இல்லை சாரி சாரி அமைச்சர் udhayanidhi stalin அப்படின்னு சொன்னாரு. அதோடு நிறுத்தியிருந்தா பரவாயில்ல, ஓகே ஏதோ ரூமர்ஸ் எல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்கிறத வச்சு ஸ்டாலின் அவர்களை குளிர் வைக்கிறதுக்காக துணை முதல்வர் உதயநிதி அப்படின்னு சொல்லிட்டாரு, நம்ம கடந்து போயிருக்கலாம். ஆனால் அதற்கடுத்து அவர் சொன்ன வார்த்தை தான் மிக மிக முக்கியம். ஆகஸ்ட் 19ஆம் தேதிக்கு அப்புறம் தான் அப்படி சொல்ல வேண்டும் அப்படின்னு அவர் சொன்னதுதான் அரசியல் அரங்கத்துல காட்டு தீயா பரவி இருக்குது. அது மிகப்பெரிய ஒரு விவாதமாக மாறி இருக்கிறது. ஸோ ஆகஸ்ட் 19 இருந்து udhayanidhi stalin அவர்களுக்கு பதவி உயர்வு வரப்போகிறதா அப்படின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. அது என்ன ஆகஸ்ட் 19 அப்படின்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கும். நம்மளுடைய சேனல்லேயே முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம், அமெரிக்க பயணம் மேற்கொள்ள இருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள். அந்த சமயத்துல தன்னுடைய பொறுப்புகளை udhayanidhi stalin அவர்களை கவனித்துக் கொள்வதற்கு ஏதுவாக அவரை துணை முதல்வர் பதவியில் அமர்த்துவதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன அப்படின்ற அளவுக்கு நம்ம ஒரு சேனல்ல வந்து சில நியூஸை சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட அது உறுதி அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. காரணம், இன்னொரு முக்கியமான காரணம் இருக்கு. பொதுவாகவே திமுக ஒரு நான் பிலீவர் கட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மூட நம்பிக்கைகளுக்கும் முற்றிலும் எதிரானவர்கள் அப்படின்னு அவங்களே அவங்கள பறைசாற்றிக் கொள்வார்கள். பட் உதயநிதி அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல கிழமையை பார்த்து தான் இளைஞரணி தலைவராக பதவி ஏற்றுக்கொண்டார். பட் அதே மாதிரி ஆடி மாதம் முடிந்த பிறகு வரும் மங்களகரமான நாளில் ஆகஸ்ட் 19 வந்து பதவியேற்கப் போகிறார் அப்படின்ற மாதிரி இப்போ நியூஸ் வர்றதை வச்சு பார்த்தா மீண்டும் ஒரு முறை அந்த மூட நம்பிக்கை ஒழிப்பில் திமுக சறுக்கி இருக்கிறதோ அப்படின்னு தான் தோணுது. காரணம், ஆடி மாதம் ஆகஸ்ட் 17ஆம் தேதியோடு முடியுது. ஆகஸ்ட் 19ஆம் தேதி உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவியேற்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற மாதிரி ராஜகண்ணப்பன் அவர்கள் சொன்னதை வச்சு பார்த்தா மீண்டும் திமுக தன்னுடைய அடிப்படை சித்தாந்த கொள்கையிலிருந்து தவறி இருக்கிறதோ அப்படின்ற சந்தேகம் திமுக தொண்டர்களுக்கு வந்திருக்கு. பட் திமுக தொண்டர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப எக்ஸைட்டடாக தான் இருக்காங்க. காரணம், இது ரொம்ப நாளாக எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு மூவ் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவர்களை பொறுத்த வரைக்கும் udhayanidhi stalin அவர்களுக்கு எப்போதோ துணை முதல்வர் பதவி கொடுத்திருக்க வேண்டும். சில திமுகவினர் என்ன சொல்றாங்கன்னா, udhayanidhi stalin அவர்களோட பேச்சாற்றல் காரணமாக தான் 2019லயும் சரி, 2021லயும் சரி, 2024லயும் சரி, 3 எலெக்ஷன்லையும் திமுக அதிரி புதிரியான மிகப்பெரிய வெற்றியை பெற்று நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றத்திலும் மிகப்பெரிய எண்ணிக்கையில் வெற்றி பெற்றதுக்கு காரணமே udhayanidhi stalin அவர்களுடைய பேச்சாற்றல் தான். ஸோ அதை மனதில் வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் எப்போதோ இந்த பதவி உயர்வை உதயநிதி அவர்களுக்கு கொடுத்திருக்க வேண்டும், இது தாமதமாக வந்திருக்கிற ஒரு பதவி உயர்வு தான் அப்படின்னு சொல்றாங்க. எதிர்கட்சி தரப்பிலிருந்து எப்படியும் அந்த கட்சியில வந்து ஸ்டாலினுக்கு அப்புறம் udhayanidhi stalin தான் அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். அதை மீண்டும் அழுத்தம் திருத்தமாக அறிவித்து ஒருவேளை 2026 உதயநிதி ஸ்டாலினையே முதல்வர் வேட்பாளராக களமிறக்க ஸ்டாலின் நினைக்கிறாரோ அப்படின்ற அளவுக்கு கேள்விகளை எழுப்பி நம்மளுக்கே பகீர் கிளப்புறாங்க. மொத்தத்தில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதல்வராவது கிட்டத்தட்ட உறுதி அப்படின்னு தான் தெரியுது அமைச்சர் ராஜகண்ணப்பன் அவர்களுடைய பேச்சை வைத்து பார்க்கும்போது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு இவ்வளவு சீக்கிரம் கொடுக்குறாங்களே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு எழுதா, இல்லை இவ்வளவு லேட்டாக கொடுத்துருக்காங்களே அப்படின்ற சந்தேகம் உங்களுக்கு எழுதா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு ஒருவேளை துணை முதல்வர் பதவி கொடுக்கப்பட்டால் அவர் மீது இருக்கும் எதிர்பார்ப்புகள் என்னென்னவாக இருக்கும் அப்படின்ற உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.